Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ 2 நாளா பாத்தீங்கன்னா சிஎஸ்கே ட்ரேட் தான் வந்து பெரிய மேட்டரா போயிட்டு இருக்கு. மற்ற டீம்ஸ் யாரை ட்ரேட் பண்ண போறாங்க, என்ன மாதிரியான ரிலீஸ் இருக்க போகுதுன்னு கூட ஒரு பேச்சு வெளியாகல. இப்பயும் ஒரு கேள்வி எழுந்துட்டே இருக்கு. சிஎஸ்கேல Sanju Samson உள்ள வராரு, பட் ஆனா அதுக்கு ஜடேஜாவை அனுப்புறது ஒரு கரெக்டான விஷயமா அப்படின்னு அதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
சி சாண்டி, காலையிலேயே வந்து நம்ம ஒரு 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 பயங்கரமான கேள்வியோட ஆரம்பிக்கிறோம். Jadeja is a stalwart for CSK. அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. நிறைய ஃபேன்ஸ் வந்து அந்த 2023 அந்த டைட்டில் வின்னிங் அந்த நாக்கை வந்து ரிலீஸ் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய குரூஷியல் பெர்ஃபார்மன்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்துல வந்து நெக்ஸ்ட் கேப்டன் ஆஃப் சிஎஸ்கேவா கூட அறிவிக்கப்பட்டாரு. நம்ம சொல்ற ஜடேஜான்னு சொல்லிட்டு வந்து பண்ணாரு. அண்ட் அவரோட ரோலும் பார்த்தீங்கன்னா இந்தியா கெரியருக்கும் வந்து சிஎஸ்கேல இருந்த இந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் ஹெல்ப் ஆச்சு. சிஎஸ்கேல வந்து தொடர்ச்சியாக கன்சிஸ்டன்டா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது கூட வந்து இந்தியால வந்து அவரோட ரோல் என்ன? ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் டீம் இந்தியா டெபியூ பண்ணும்போது இந்த மாதிரி சிக்னிஃபிகண்டா பெருசா ஒன்றும் இம்பாக்ட் கொடுக்கவே இல்லை. பேட்டிங்ல என்ன பண்ண போறாரு, போலிங்ல என்ன பண்ண போறாருன்னு சொல்ல. பட் ஒன் சிஎஸ்கேல வந்த பிறகு ரோல் கிளாரிட்டி என்னன்னு இங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் தல MS Dhoni was able to handle him better. என்ன இவனுக்கு சூட் ஆகும், என்ன இவனுக்கு சூட் ஆகாது, எங்க போட்டா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு க்ளோஸ் குவார்டர்ஸ்ல பார்க்கும்போது ஒரு பிளேயரை நீங்க வந்து மற்ற பிரான்ச்சைஸ்ல மற்ற பாக்குறது வேற, தான் பிரான்ச்சைஸ்ல ஆட வரும்போது க்ளோஸ் குவார்டர்ஸ்ல அவரோட ஸ்ட்ரென்த் வீக்னஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது சொல்லிட்டு. So Jadeja as international career shape ஆகிறதுக்கும் வந்து சிஎஸ்கே தான் ஒரு காரணம். இதுல மறுக்க முடியாத ஒரு உண்மை. அண்ட் ஃபேன்ஸ் நம்ம சொல்லுவோம் எப்பவுமே வந்து we are always sentimental அப்படின்னு சொல்லிட்டு ரமணா படத்துலயே சொல்லுவாங்கல்ல, நம்ம ஏன் இவ்வளவு சென்டிமெண்டல், அது மாதிரி நம்ம வந்து எப்பவுமே சென்டிமெண்டா போறோம். இதை வந்து ஒரு ஐகானிக்கா வந்து நம்ம ஒரு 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 ஓகே ஃபியூச்சர் அஹெடா இருக்க போது இப்போ நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு நம்ம டீம் போகணும், அதுக்கான ஒரு மூவா யாரும் பார்க்க மாட்டாங்க. இதை வந்து ரொம்ப ஏதோ வந்து அவங்க வீட்டுல ஏதோ நடந்த ஒரு சோகமான விஷயமா மாதிரி பயங்கரமா போறாங்க. சில பேர்லாம் வந்து போட்டிருந்தாங்க, சேப்பாக்குல நாங்க வந்து கேட்ல வந்து நாங்க வந்து உண்ணாவிரதம் இருக்க போறோம், இல்ல வந்து சேப்பாக்குல நாங்க வந்து இதுல வந்து போராட்டம் நடத்த போறோம், காசி தாத்தா வீட்டுல போய் பண்ண போறோம் சொல்லி நிறைய இந்த மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. But jokes apart, Sanju Samson next India காலப்ல வந்து அப்போ இப்போ போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கும் ஒரு கன்சிஸ்டன்டான டீம், ஒரு பேக் பண்ணி கொடுக்குற ஒரு டீம் தேவை. தென் சிஎஸ்கே மாதிரி ஒரு டீம் எப்படின்னா வந்து நீங்க வந்து அந்த லாங் ரோப் கொடுத்து ஆட வைக்கிறதுல இந்த டீம் மாதிரி வேற எந்த டீமும் இருக்காது. எத்தனையோ வந்து ஃபார்ம் அவுட் ஆன ஸ்டார்ஸ், எத்தனையோ ஸ்டார்ஸ் தங்களுடைய லாஸ்ட் லெக்ல அவங்க ஆடின டீம் எதுன்னு பாத்தீங்கன்னா வந்து சிஎஸ்கே தான் இருக்கும். ஃபேப் டூ பிளஸியா இருக்கட்டும், ஷேன் வாட்சனா இருக்கட்டும், எல்லாம் ஆடின ஒரு டீம் எதுனா வந்து சிஎஸ்கேவா தான் இருக்கும். ஸோ அவங்களுடைய ஃபார்ம் ரிஜுவினேட் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப் ஆன ஒரு டீம். அந்த டீம் காம்பினேஷன், அந்த டீமோட என்விரான்மெண்ட், டீம் மேனேஜ்மெண்ட் அப்படி பேக் பண்ணிருக்குது. இம்ரான் தாஹிர்லாம் வந்து சொன்னார் அவ்வளவு தூரம் டுவேன் பிராவோ இவங்கெல்லாம் வந்து இந்த கல்ச்சரை வந்து பயங்கரமா வந்து போற்றி பண்ண. ஸோ அந்த மாதிரி கல்ச்சருக்கு அவர் வந்து தேவை. ரெண்டாவது எம்எஸ் தோனி அவரோட அந்த எயில்மெண்ட் இப்போவே வந்து போன ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே அது ஒரு முட்டி பிரச்சனையாச்சு. இப்போ ரெண்டாவது முட்டியில தான் எல்லா வீடும் தாண்டிட்டு இருக்கிறாரு. இப்போவே வந்து இம்பாக்ட் சப்பா தான் ஆட வைக்க முடியும். இந்த சீசன்ல வந்து கீப்பரா முழு நேரம் கீப்பர் வைக்க முடியாது. ஏன்னா அவருக்கும் வயசாகுது பாவம். ஸோ இம்பாக்ட் சப்பா மட்டும் ஆடுற அவருக்கு வந்து கீப்பிங் நம்ம கொடுக்க முடியாது. ஒரு கீப்பர் வேணும், கன் கீப்பர் பேட்ஸ்மேன் வேணும். இவங்க எதிர்பார்க்கிற பேட்ஸ்மேன், ஏன்னா இவங்க துருவ் ஜுரேல கொடுக்கலாமே, ஏன் சஞ்சு சாம்சன்? துருவ் ஜுரேல் கூட தான் கீப்பர், நீங்க எங்க ட்ரேட் பண்ணும்போது நீங்க அங்க பண்ணலாமே. துருவ் ஜுரேல் என்ன ரோல் பண்றாரு, இங்க இவர் என்ன ரோல் பண்றாரு? இப்போ சஞ்சு சாம்சன் உள்ள வந்தாருன்னா நீங்க டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரன் ரெண்டு பேரும் நீங்க வெளில அனுப்பிச்சிடலாம். டெவான் கான்வே, ரச்சின் ரவீந்திரன் சொல்லிட்டு ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயர்ஸையும் வெளில அனுப்பிச்சுட்டு நம்ம திரிபாதி கூட நீங்க வெளில அனுப்பிச்சிடலாம். திரிபாதியும் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தானே வந்து சொல்லிட்டாங்க, மூணு பேர் வச்சுலாம். இந்த மூணு பேரு ஸ்லாட்டையும் ஒருத்தர் ஃபில் பண்ண போறாரு. இந்த மூணு பேர் ஒருத்தர் ஃபில் பண்ண போறாரு. ஸோ அதை பாருங்க. எஸ், ஜடேஜா வந்து batter, bowler and gun fielder. But இந்த டீம் ஸ்லாட்டை வந்து அவைலபிலிட்டி நம்ம பார்க்கலாம்ல. இந்த விஷயம் பார்க்குறாங்களே, இந்த ஒரு விஷயம் தேவை. ரெண்டாவது ருத்துவுக்கு வந்து அவர் he wants to அந்த ஒரு விராட் கோலியோட அந்த இடத்த டார்கெட் பண்ணி அந்த நம்பர் 3ல நான் ஆடி வந்து அந்த ப்ரெஷர் அப்சார்பிங் நான் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு ஹீஸ் எய்மிங் ஃபார் விராட் கோலியோட ஸ்பாட். ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு ஸ்டால்வர்ட்ஸும் வந்து ரெண்டு ஃபார்மேட்ல இல்லை, இப்போ ஓடிஐ மட்டும் தான் ஆடிட்டு இருக்காங்க. 2027க்கு அப்புறமா என்ன ஏதுன்னு அது நமக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டீம் இந்தியாக்குள்ள வரும்போது கன்டென்ஷன் தானும் இருக்கணும். ஏன்னா அவருக்கு பின்னாடி வந்து அபிஷேக் சர்மா இப்போ டீம் இந்தியாவோட ரெகுலர் ஆயிட்டாரு. அவரு ஆன அதே சீசன்ல வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து ஆன சுப்மன் கில் இப்போ மூணு ஃபார்மேட்ல ஆயிட்டு ஒரு ஃபார்மேட்ல கேப்டனாவும் ஆயிட்டாரு. ஒரு காலகட்டத்தில் இஷான் கிஷன் அண்ட் ருத்துராஜ் கைக்வாட் அப்படி இவங்க ரெண்டு பேரும் தான் next gen Shikhar Dhawan and Rohit Sharma of India, Indian cricket அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. இப்போ அவங்க ரெண்டு பேருமே அந்த அந்த செலெக்ஷன் ரேடர்ல கூட இல்லை. ஏன்னா அந்த இடத்த வந்து இப்போ வேற யாரோ ஆக்கிரமிச்சிட்டாங்க. திடீர்னு யசஸ்வி ஜெய்ஸ்வால் பயங்கரமா எங்கேயோ உள்ள பூந்து அவர் மூணு ஃபார்மேட்லயே ஒரு டக்கு டக்குனு இம்பாக்ட் கொடுத்துட்டு வந்துட்டார். ஸோ தன்னோட இடத்த டீம் இந்தியா நிலைநிறுத்துறதுக்கும் ருத்துவுக்கு வந்து ஒரு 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 இடம் தேவை. ஸோ அதுக்கு மேல ஒரு கன் பிளேயர் ஒருத்தர் ஆடினாங்கன்னா அவருக்கு வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு மேல ஒரு 30-40 பால் ஆடுற ஒரு பிளேயர் அந்த 30-40 பால்ல ஒரு 70 ரன் 80 ரன் அடிச்சிட்டாருன்னா பின்னாடி ருத்துராஜ் வரும்போது அந்த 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 பேட்டனை வாங்கிட்டு அப்படியே பாஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆஷ் பாய் சொன்னா ரெண்டு பேரும் ஓப்பனிங் ஆடினா சூப்பரா இருக்கணும். இன்னும் இன்னும் பெட்டர், இன்னும் பேஷா இருக்கணும். ஒரு ஸ்லாங்ல சொல்லுவாங்க, இன்னும் பேஷா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபேன்ஸ் நம்ம வந்து இப்போ ஃபேன்ஸ், நம்ம சோஷியல் மீடியா ஃபேன்ஸ் நம்ம என்ன பார்க்குறோம்னா இது எமோஷன், நம்ம இவ்வளோ நாள் இந்த பிளேயர் லாயல்ட்டி, ஒரு லெஜண்ட் இப்படி தான் பண்ணுவீங்களா போவீங்களான்னு எல்லாமே சொல்லுவோம். But it is horses for courses. சூப்பரான பிளேயர், கன் பிளேயர் தான். தளபதி தளபதின்னு சொல்லிட்டு இருந்த ரெய்னாவை தான் உட்கார வச்சுக்கிட்டு அந்த ரெய்னாவோட ஃபார்ம் கொஞ்சம் இப்படி இப்படி கொஞ்சம் மக்கர் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து ஆடி கொடுத்து ராபின் உத்தப்பா அடிச்சதுனால தான் 2021 நமக்கு வந்து கப்பு இங்க வந்துச்சு சிஎஸ்கேக்கு.
டிப் ஆகும்.
கரெக்டா? ரெய்னா ரெய்னா நம்பி போயிருந்தா கூட எஸ் ரெய்னா வந்து கிளட்ச் சுச்சுவேஷன்லயோ இல்ல பிக் மேட்ச் பெர்ஃபார்மன்ஸ்லயோ அவர் அடிச்சவே முடியாது. அந்த பஞ்சாப் கிங்ஸோட அடிச்சாரே 6 ஓவர்ல வந்து 100, அந்த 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 இன்னிங்ஸ்லாம் வந்து இன்னுமே வந்து அந்த ரெக்கார்டை யாரும் பிரேக் பண்ண முடியல.
ம்.
இவ்வளவு தூரம் அபிஷேக் சர்மா அடி, டிராவிஸ் போட்டு பொளந்தாலும் எப்படி அந்த இது வந்தாங்க?
இன்னும் பல பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்டா ரன் அவுட் ஆனீங்க?
ஆமா, எப்படி அந்த அந்த சி நீங்க அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட்னு சொல்லிட்டு என்ன அடி, ஒரு புது டெம்ப்ளேட் நீங்க 2024 25ல வந்து நீங்க பேசிட்டீங்க.
ம்.
ஆனா வே அஹெட் ஒரு ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு மனுஷன் அத வந்து எஃபர்ட்லெஸ்ஸா அடிச்சான். அதுவும் மிச்சல் ஜான்சன் மாதிரி பிளேயர்ஸ்லாம் அடிச்சான்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து கிளட்ச் சுச்சுவேஷன்ல பிக் மேட்ச்ல அவரை மாதிரி பெர்ஃபார்மன்ஸும் கிடையவும் கிடையாது.
ம்.
Mister cricket of Mister IPL of நம்ம வந்து சொல்றது சுரேஷ் ரெய்னாவை. ஸோ இப்போ அவர் வந்து இப்போ என்னாச்சு, இப்போ அவர் இந்த மாதிரி சொன்னால அவர் வந்து சிஎஸ்கே மேல கோவத்துல இருக்கான கிடையாது. இனிமே ப்ரொமோட் பண்ணிட்டு ப்ராபகண்டா இங்க சிஎஸ்கேவோட ஒரு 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 இன்னொரு ஒரு என்ன சொல்றது, ஒரு காசே வாங்காத ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குற ஆளை தான் அவர் வந்து பண்ணி பேசிட்டு இருக்காரு. உங்களுக்கு வந்து
அப்படி பார்த்தா ஃபாப் டூ பிளஸஸ்.
அவரு தான் வந்து வெளில போயிட்டு வந்து சொன்னாரு. ஸோ இந்த மாதிரி இந்த ஃபேன்ஸோட ஒரு பாண்ட் இருக்கிறதுனால தான் ஃபேன்ஸ் வந்து இது என்னமோ தாங்க அவங்க ஒவ்வொரு ஃபேன் எப்படி நினைக்கிறாங்கன்னா, என்னமோ தான் சொந்த டீம்ல இருந்து யாரோ ஒரு லெஜண்ட், இப்போ அவன் வச்சு ஒருத்தன் கிரிக்கெட் ஆடுவான், இல்ல அவங்க ஏரியால ஒரு கிரிக்கெட் டீம் இருக்கு, அந்த மாதிரி இடத்துல இருந்து யாரோ ஒரு வச்சுட்டு போனான் பாரு அப்படின்னு இங்க சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இல்ல உலகம் ஃபுல்லா எங்க இருந்தாலும் எல்லாருமே அதை ரிஃப்ளெக்ட் பண்ணாங்க. ப்ளீஸ் இது பொய்யா இருக்கணும், இது பொய்யா இருக்கணும், இது பொய்யா இருக்கணும். எப்படி இருக்கு, நான் அந்த ட்விட்டர்ல ஏதாவது ஒரு நியூஸ் வந்துடும், யாரோ ஒரு ஐகான் வந்து தவறிட்டாரு, இல்ல ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு. அது கீழே பாத்தீங்கன்னா எல்லாமே போடுவாங்க, please God I pray it is fake. ரீசெண்டா ஆக்டர் தர்மேந்திரா, ஷோலே ஆக்டர் தர்மேந்திரா கூட கீழே பார்த்தா எல்லாம் இந்த மாதிரி ஃபேக்கா இருந்தாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரி எல்லாரும் ஃபேக்கா இருக்கட்டும், ஃபேக்கா இருக்கட்டும், ஃபேக்கா இருக்கட்டும். எப்பா இது ட்ரேடு. நீ வந்து உன் பிரான்ச்சைஸ் என்ன நடக்குது, உன் பிரான்ச்சைஸ்க்கு எது நல்லதுன்னு பாரு, எங்க பெனிஃபிட் ஆகுதுன்னு பாரு, என்ன நம்ம லேக் ஆனோம். இப்ப இத்தனை சீசன்ல வந்து இப்ப பாட்டம்ல ஃபினிஷ் பண்ணாத சிஎஸ்கே இப்போ ஃபினிஷ் பண்ணுச்சு, என்ன காரணம்? அடுத்து வந்து இப்போ வந்து இப்போ இது ஃபில் பண்ணிட்டா சிஎஸ்கேவோட இது வேணா கிடையாது. நல்ல ஒரு ஓவர்சீஸ் போலர் ஒருத்தர் தேவை. இன்னொன்னு மிடில் ஆர்டர்ல வந்து அடிச்சு ஆடக்கூடிய இன்னொரு ஒரு ஓவர்சீஸ் ஆல்ரவுண்டர் தேவை. யாருக்கு போக போறாங்க, எங்க போக போறாங்க, எவ்வளவு பர்ஸ் இருக்கு, மத்தவங்க எவ்வளவு பர்ஸ் கொண்டு வர போறாங்க, இப்படி எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு நீங்க சொல்லணும். Because IPL as we நம்ம ட்ரெடிஷனலா சொல்ல கிளீஷே வருதான், cricket is not just played on the ground, it is played more as ஒரு ஸ்ட்ராட்டஜியா, ஒரு டாக்டிக்கலா, மேன் டு மேன் இதுவா இந்த கண்டிஷன் தோணுச்சு. ஷபாஸ் ஆலம் வந்து அவர் ஒரு ஸ்டாட் போட்டிருந்தாரு, Sanju Samson வந்து சேப்பாக்ல பெரிய நம்பர்ஸ் கிடையவே கிடையாது, ஒரு 13 ஆவரேஜோ 15 ஆவரேஜோ சம்திங் தான் சொல்லியிருக்காரு.
ம்.
இத உடைக்கிறது கூட வந்து அவரோட காரணமா இருக்கலாம். ஏன்னா சஞ்சு நம்ம பார்த்தோம். நம்ம ஏசியா கப்ல போய் ஆடின போது ஃபர்ஸ்ட் அந்த ஸ்லோ பிச்சஸ் கொஞ்சம் ஆட்ட கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனாரு. லேட்டஸ்ட் ஸ்டேஜ் தான் கொஞ்சம் பிக்கப் ஆகி அடிச்சாரு எனக்கு கீழே ஆடினதுனால. பட் ஃபர்ஸ்ட் தான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்டட்டர் ஆனாரு. அது ஒரு 50 கூட வந்து ஒரு மாதிரி இழுத்து இழுத்து தான் வந்துச்சு. ஸோ தன்னுடைய வீக்னஸை வந்து ஓவர் கம் பண்ற ஒரு இடமா கூட இருக்கலாம். ஒரு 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 பாடசாலையா, இல்ல பெருமையா சொல்லுவாங்களே தலை பட்டறையா கூட இருக்கலாம் சாண்டி.
பிரதர், இன்னொரு கேள்வி இங்க என்ன எதிர்பார்க்கப்படுதுன்னா, இப்போ ஜடேஜா போனா சிஎஸ்கே என்ன மாதிரியான விஷயங்கள்ல வந்து நெகட்டிவ்ஸை சந்திப்பாங்க? லைக் ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்பின் ஷார்ட்டா இருக்கோம் சிஎஸ்கே. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ ஒரே ஒரு நூர் அகமத் மட்டும்தான் இருக்க மாதிரி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பார்த்தோம்னா. இன்னொன்னு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம்னா ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல் இவங்கெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸா உள்ள வந்தாங்க. ஸோ இவங்களை வச்சு யோசிக்கிறாங்களா இல்ல இவங்களுக்கு சான்ஸ் லெஸ்ஸா தான் இருக்குமா இந்த தடவையும்? மோஸ்ட்லி எக்ஸ்பீரியன்ஸ் நோக்கி தான் போக போறாங்க.
இல்ல, இந்த முறை வந்து இது வந்து தோனியோட அவரோட அந்த ஐகானிக் ஸ்பார்க் வந்து எனக்கு தெரியல. ஸ்பார்க் நான் பார்க்கல. போன சீசன்லயும் இவங்க எல்லாம் ஸ்பார்க் காமிச்சவங்க தான். நீங்க சொன்ன ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், டெவால் பிரேவிஸ் இவங்க எல்லாருமே அந்த ஸ்பார்க் காமிச்சவங்க தான். எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து கண்டிப்பா வந்து Sanju Samson, ஆயுஷ் மாத்ரே ஆர் ருதுராஜ் கெய்க்வாட் இந்த 3 பேருக்குள்ளதான் வந்து டாப் 3 இருக்க போகுது. யாரோ ஒருத்தர் கீழே இங்க ஆட போறாங்க. ருத்ராஜ் கெய்க்வாடோட ஆசைப்படி நம்ம 1 டவுன் வச்சிட்டாலும் இந்த 3 பேர் 3 கன் ரைட் ஹேண்ட் பேட்டர்ஸ் உங்களுக்கு வந்தாச்சு. தென் அதுக்கடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உர்வில் பட்டேல், டெவால் பிரேவிஸ், தென் வந்து உங்களுக்கு சிவம் துபே. உங்களுக்கு 6 வரைக்கும் உங்களுக்கு வந்து தடாலடி நினைச்ச டைம்ல 6 அடிக்கூடிய பிளேயர்ஸ், ஸ்பின் அட்டாக் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் இந்த மாதிரி கிடைச்சாச்சு. இப்போ ஜடேஜாங்கிற ஒரு மிஸ்ஸிங் பீஸை எங்க லாஸ்ட் டைம் ஃபிட் ஆனாலும் அவர் வந்து ஃபினிஷரா ட்ரை பண்ணாங்க. அவர் வந்து ஃப்ளோட்டரா யூஸ் பண்ணாங்க. டப்புனு சில டைம் மேலே யூஸ் பண்ணி ஆனாங்க, சில டைம் கீழே வந்தாங்க, ஃப்ளோட்டரா யூஸ் பண்ணி ஆனாங்க. எனக்கு அந்த மாதிரி ஃப்ளோட்டரா யூஸ் பண்ணி ஆடுறதுக்கு நான் நிறைய இப்போ என்ன சொல்றேன்னா, இப்போ ஆசான் பீடா கூட அவர் என்ன சொன்னா அக்கீல் ஹுசேன் கரெக்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு அக்கீல் ஹுசேனை விட லோக்கல்ல ஒரு பிளேயர், அது இன்டர்நேஷனல் பிளேயர், இந்த 2 பிளேயர்ல யாராவது ஒருத்தரை வந்து இவங்க வந்து ட்ரை பண்ணா நல்லா இருக்கும். தனுஷ் கோட்டியன் சொல்லிட்டு மும்பைக்கு ஆடின ஒரு பிளேயர், அவர் வந்து ராஜஸ்தான்ல வந்து லாஸ்ட் டைம் போனார். பட் ஆனால் பெருசா சான்ஸ் கொடுக்கல. ஸோ அவர் வந்து எப்படின்னா அவர் பேட்டிங்க்கு பேட்டிங், போலிங்க்கு போலிங், நல்லா சூப்பரா ஸ்பின்னர். அதுக்கு டொமஸ்டிக்ல வந்து ஒரு லெஜெண்ட். இது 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 இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஆசான் சொன்ன அடுத்த ஒரு சாய்ஸ் வந்து அகில் ஹுசைன். இங்க வந்து ஓவர்சீஸ் அகில் ஹுசைன் பவர் பிளேலயும் போலிங் போடக்கூடிய ஆளு. பட் ஆனா வந்து பேட்டிங் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். இந்த 2 சாய்ஸ் போவாங்களா? இல்ல இன்னொரு ஆப்ஷனா ஒண்ணு இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வச்சிருந்தோம், மிச்சல் சாண்ட்னர். மிச்சல் சாண்ட்னர் அவர் அப்படியே வந்து சவுத் ஆப்பிரிக்கா ஆடினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜார்ஜ் லிண்டேன்னு ஒருத்தர் வந்து ஆடிட்டு இருக்காரு. ஸோ ஜார்ஜ் லிண்டே பாத்தீங்கன்னா லாங் பால் ஹிட் பண்ற ஒரு ஆளு, கன்னா பவர் பிளேக்குள்ள போட வேண்டிய ஒரு ஆளு, ஸ்பின் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் அவர்கிட்ட கொடுத்தா 4 ஓவர் 30 ரன் அதை கண்டெயின் பண்ணிட்டு வந்துடுவார், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆளு. And floater left hander who can do bashing from right from ball போய் அடினா இப்போ அடிக்கிற ஒரு டைப். அந்த மாதிரி ஒரு ஆள் போனா இங்க வந்து இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் நல்லா இருக்கும் உங்களுக்கு வந்து இப்போ போறது நல்லா இருக்கும். இப்போ டாப் ஆர்டர்ல இப்போ நம்ம பேசின அந்த ஒரு ஆறு பேர்ல ஒரே ஒரு ஃபாரினர் தான் நம்ம எடுத்தோம். யாரு? டெவால்ட் பிரவிஸ் மட்டும் தான் எடுத்தோம். So which gives us another chance we can play. உங்களுக்கு வந்து ஜார்ஜ் லிண்டே, அந்த மாதிரி ஜார்ஜ் லிண்டே உள்ள கொண்டு வரலாம். ஜார்ஜ் லிண்டே உள்ள கொண்டு வந்துட்டா தென் அதுக்கு அடுத்து தோனி, ஜார்ஜ் லிண்டேக்கு அடுத்து தோனினா உங்களுக்கு 8 வரைக்கும் உங்களுக்கு வந்து பேட்டிங் இருக்கு. 8 வரைக்கும் பேட்டிங் இருக்கு. இதுக்கு அடுத்து நான் பத்திரனாக்கு பதிலாக நேத்தன் எல்லிஸ் போவேன். Nathan Ellis who can also bat. Nathan Ellis who can also bat. So உங்களுக்கு 9 வரைக்கும் பேட்டிங் கிடைச்சிருச்சு. அன்ஷுல் காம்போஜ் தென் வந்து கலீல் அஹமத் ரெண்டு பேருமே சூப்பரா பண்ணாங்க லாஸ்ட் டைம். ஸோ இந்த மூணு பேசர்ஸ் நம்ம ஸ்லாட்ல வந்து இவங்க ரெண்டு இவங்க வந்து பேர் நம்ம மூணு பேர் ஃபிட் பண்ணிட்டோம். அன்ஷுல் கம்போஜ், தென் வந்து நேத்தன் எல்லிஸ், தென் வந்து கலீல் அகமதை வச்சிட்டோம். ஸ்பின்னுக்கு நீங்க வந்து இங்க ஒரு ஆல்ரெடி நீங்க யாரை கொண்டு வந்துட்டீங்க? ஜார்ஜ் லிண்டே கொண்டு வந்துட்டீங்க. இம்பாக்ட் சப்பா நீங்க வந்து நூர் அகமதை உள்ள கொண்டு வந்துட்டு டெவால்ட் பிரேவிஸும் ஸ்பின் போடுவார், டெவால்ட் பிரேவிஸும் ஸ்பின் போடுவார். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து எந்த எந்த சிவம் துபே உங்களுக்கு வந்து உள்ள ஒரு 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 அவர் டில்லி டாலி அந்த ஒரு முறை மிடில் அந்த ஒரு பேச இந்த இடத்துல தான் நம்ம வந்து சிஎஸ்கே இதே இன்எக்ஸ்பீரியன்ஸ் லைன் நம்ம கொண்டு போய் செக் பண்ண போறாங்களா, இல்ல இங்க நம்ம சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி யாரையாச்சும் வந்து இப்போ கிளென் மேக்ஸ்வெல் வெளில வருவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க, வெங்கி ஐயர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஆண்ட்ரே ரசல், தென் வந்து இப்போ என்ன தீபக் சஹர், இப்போ என்ன ஐகானிக் தீபக் சஹர் இவர் வெளில வருவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்திருக்காங்க. இந்த ட்ரேட்ல யாரையாச்சும் வந்து கொக்கி போட்டு தூக்குவாங்க. இல்ல கேமரூன் கிரீன். இப்போ கேமரூன் கிரீன் போகும்போது எனக்கு என்ன பிரச்சனை ஆகும்னா சாண்டி, அங்க கல்கட்டா வந்து ஒரு நிறைய பிளேயர்ஸை லூஸ் பண்ற வெளில விடுறாங்கன்னு நியூஸ் வந்துச்சு. மொயின் அலி வெளில வருவாரு.
கிட்டத்தட்ட அதிக பர்ஸ் அவங்க தான் வச்சுக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எக்ஸாக்ட்லி. மொயின் அலி, தென் வந்து Quinton de Kock, then Spencer Johnson, ஏன் ட்ரேரஸே வந்து விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபின்ச்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. உங்களுக்கு வந்து ஃபின்ச்லாம் சொல்றாருன்னா உங்களுக்கு வந்து ஒரு எல்லா ஐபிஎல் டீம்லயும் சும்மா ஆடினவர் உங்களுக்கு வந்து ஃபின்ச்சுக்கு வந்து ஆரோன் ஃபின்ச்சுக்கு வந்து இந்த ஒரு நெட்ஒர்க் அந்த ஒரு கனெக்ஷன் ஏதாவது சம்திங் இருக்கும்.
ஆமா, ஒரு க்ளோஸ் கால்ஸ் இருக்கும்.
ஸோ அவர் வந்து க்ளோஸ் கால்ஸ் கண்டிப்பாக. ஸோ அவர் இருந்தாரு இல்ல நம்ம வந்து ட்ரேரஸே வெளில விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ்ல ஓவர்சீஸ் ஸ்லாட் இப்போ பிரச்சனையானதுனால இப்போ வந்து இந்த ரெண்டு பேரையும் எப்படி அகாமடேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இப்போ அங்க வந்து அவங்க ஜோஃப்ரா விடணுமா இல்ல வந்து ஸ்ரீலங்கன் ஸ்பின் ட்வின்ஸ் வனியா அண்ட் தீக்ஷனா விடணுமான்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்க ஒரு கன்ஃபியூஷன்ல அங்க வந்து இருக்காங்க. ஸோ எந்த ஓவர்சீஸ் வெளில விட போறது இல்லை. ஸோ மற்ற டீம் யாரை இறக்குறாங்க, அந்த நம்ம அந்த சீட்டு கட்டில் நம்ம சொல்லுவோம்ல, இப்போ நம்ம கார்டு ஒன்று எடுக்க போறோம்னு தெரிஞ்சு போச்சு, நம்ம வீக்னஸ் தெரிஞ்சிருச்சு, யாரோட நம்ம எடுத்து நம்மளுடைய லைன் அப்ல செட் பண்ண போதுங்கிறத வந்து இன்னும் நம்ம ஒரு அந்த ஒரு ஒரு குரூஷியலா வச்சுக்கணும். ஏன்னா சஞ்சு சாம்சனுங்கிற பேர் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். சஞ்சு வந்து முன்னாடி ஏகப்பட்ட டீமுக்கு ஒரு ரவுண்ட் போயிட்டு கடைசியில இப்போ சிஎஸ்கேக்கு வந்து ஜீரோ பண்ணியிருக்காங்க. இன்னும் ஆஸ் we talk இன்னும் சைன் அப் ஆகல. டெல்லி பேசினாங்க, கல்கட்டா பேசினாங்க, இப்போ வந்து இங்க இருக்கிறாங்க. ஹோப்ஃபுல்லி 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 அது வந்து சைன் அப் ஆச்சு ஆகும் பட்சத்தில் அடுத்த பிக்கு ஒரு சர்ப்ரைஸ் பிக்கா எடுத்து நம்மள வந்து அந்த யூஸ்வலா சிஎஸ்கே பண்ணுவாங்கல்ல, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தம்பி, உங்களுக்கு ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிற மாதிரி வந்து அதை போட்டு பண்ண போறாங்க. அது நான் வந்து கண்டிப்பா நான் வந்து யோசிச்சிருக்கேன். அது இந்த பிளேஸ் யாரோ ஒருத்தங்க இருப்பாங்க. நம்ம இத்தனை பிளேஸ் டிஸ்கஸ் பண்ண பார்த்தீங்களா, இதுல யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க.
இல்ல, சிஎஸ்கே எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு ஆஸ்திரேலியன் பேக்ட்ராப் இல்ல ஒரு ஓப்பனிங்ல சொல்லணும்னா ஒரு அதிரடியான ஒரு ஓப்பனிங் ஃபாரினரை வச்சு ஒரு ஓவர்சீஸை வச்சு போறதுக்கு தான் ரொம்பவே முயற்சி பண்ணுவாங்க. சோ இந்த தடவை அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்காது அப்படிங்கிறது உங்களுடைய கணிப்பா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் New Zealand super kiwi super Kings அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
அதே போல right left combination.
Exactly. But ஆனா வந்து அவங்களுக்கு சூப்பரா லாஸ்ட் டைம் அவங்க கப் அடிச்ச போது ரெண்டு பேருமே ரைட்டு தானே. Faf du Plessis and Rutu right. அதுக்கு முன்னாடி 2021 அடிச்ச போது ரெண்டு பேருமே ரைட்டு.
Watson, Ambati Rayudu.
Watson இது ரைட்டு. மெக்கலம் உங்களுக்கு வந்து பேர் என்ன, Dwayne Smith right, Hayden Hussey left. So அவங்களுக்கு ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் ஒர்க் ஆனது எங்கன்னா முரளி விஜய் உள்ள வந்த போது மட்டும்தான் அந்த ரைட் லெஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சே தவிர மற்ற முன்னாடி வரைக்கும் அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த காம்பினேஷன் வந்துச்சு.
இல்ல, அடுத்தடுத்த டவுன் சொல்றேன். ம்.
பட் இவங்க வந்து ஃபுல்லா வந்து அப்படியே வந்து அந்த ஒரு 90 ஸ்ரீலங்கா டீம் பாத்தீங்கன்னா எல்லாம் லெஃப்டா இருப்பாங்க. நடுவில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் ரைட் ஆடுவாங்க. கல்வித்தானாவும் அரந்தடி சில்வாவும் ஆடுவாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க ஏதாச்சும் வந்து சிவம் டூபேயை மட்டும் லெஃப்ட் வச்சுக்கிட்டு வேற எல்லாம் ரைட்டை பேக் பண்ண போவாங்களா, இல்ல நம்ம சொல்ற மாதிரி ஒரு ஜார்ஜ் லிண்டேவையோ இல்ல வந்து ஒரு வெங்கடேஷ் ஐயரையோ சர்ப்ரைஸ் பிக்கா எடுத்து அவங்க மேல உள்ள புஷ் பண்ணி கொஞ்சம் வந்து உள்ள அந்த பிளே பண்ண போறாங்க. ஏன்னா வெங்கடேஷ் ஐயரோட போலிங்கை வந்து பெருசா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணவே இல்லை இது வரைக்கும். வெங்கடேஷ் ஐயர் இந்தியாவுக்கு அந்த டெபியூ பண்ணி கொஞ்சம் அந்த ஃபினிஷர் ஒரு ஆடிட்டு அதுக்கப்புறம் காணாம போயிட்டார். அவரும் செலெக்ஷன் ரேடார்ல இருந்து காணாம போயிட்டார். இப்போ சிவம் டூபே ஹர்திக் பாண்டியாவோட அந்த ஷூஸை ஃபில் பண்ணலையோ சம்திங், அந்த அந்த அதுக்கு அடுத்த ஒரு ஆளா ஒரு கன்சிடரேஷன், ஹர்திக் இல்லையா சரி டூபே கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் இருக்காரு. வெங்கி ஐயரோட திருப்பி நேஷனல் காலப்புக்கு வந்து ஒரு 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 மேசிவ் இம்ப்ளோசிவ் சீசன் தேவைப்படும். அவரும் ஒன் டவுன் ஆட சூப்பரான ஆடக்கூடிய பிளேயர்.
பிரதர், நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது இந்த வேர்ல்ட் கப் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஐபிஎல் நடக்க போகுது.
ஆமா.
ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஸ்குவாடு, இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஸ்குவாடு, இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு போராட்டமா தான் இருக்க போதோ அப்படின்னு நீங்க சொல்றத வச்சா அப்படிதான் தோணுது.
சி, இப்போ இந்த வேர்ல்ட் கப் நம்ம வந்து கம்பீர் அவர் சொன்னதுதான், நான் பைலாட்ரல் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு எது எனக்கு ஐடியலா தூக்குதோ அதைத்தான் நான் அனுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த காம்பினேஷன்லாம் வரும்போது போகும்போது இல்லை அவங்க ட்ரையல்ஸ் போகும்போது வரும்போதோ கம்பீருக்கே ஒரு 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 ஐடியாவை தோணும், ஏன் நம்ம இவனை ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, சும்மா இவனை ஏன் ட்ரை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அங்கேயும் ஒரு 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 தூக்கல். இப்ப நீங்க at the end of the day இதோட லார்ஜர் பிக்சர் எங்க உங்களுக்கு அங்கதான். இது எல்லாத்தோடய லார்ஜர் பிக்சர் நீங்க வந்து T20 கால் கிடைக்கிறது தான். What if இப்போ வந்து சிஎஸ்கேக்கு வந்து இப்போ செலக்ட் ஆயிட்டாரு, இல்ல கேகேஆர்ல வந்து இந்த மாதிரி ஒரு ரோல் பண்றாரு போறன்னு ஒரு நியூஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஏன் நம்ம இது ஒரு சான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஐடியா பண்ணுவாங்கல்ல. இப்போ வெங்கடேஷ் ஐயர் வந்து இப்போ சிஎஸ்கே எடுக்கிறாங்க, அவர் இந்த மாதிரி ரோல் ஆட போறாரு, இந்த ஃபினிஷர் ரோல் ஆட போறாரு அப்படின்னு ஏதாவது ஒரு ட்ரையல்ஸோ ஏதோ ஒன்று ஆடி நாங்க இந்த ரோலை ஃபிட் பண்றோம், எங்க லெவன்ல ஃபிட் பண்ணும் போது அவரோட இது சரி ஓகே வெங்கடேஷ் ஐயரா இந்த பேர் எனக்கு கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, டொமஸ்டிக்ல இப்போ இந்த மேட்ச் வருது, லோக்கல் மேட்ச் இருக்குல்ல, ஏதோ ஒரு மேட்ச் கால் அப் கூப்பிட்டுன்னு சொல்லி கூப்பிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம்.
ம், ம்.
ஏன்னா நமக்கு அங்க 14 அந்த 15 ஃபைனல் 15 செலக்ட் பண்ணும்போது போன ஹோம் வேர்ல்டு கப் மாதிரி ஒருத்தரோட இன்ஜுரி அப்படியே அந்த பேலன்ஸை வந்து காலி பண்ணி போட்டுச்சு. ஹர்திக் பாண்டியோட இன்ஜுரி டீமோட பேலன்ஸையும் காலி பண்ணி போட்டுச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடாது இந்த முறை. ஸோ எது எதுலாம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஒரு ஆள் ரெடியா இருக்காங்களோ, இல்ல அந்த ரோலை பண்ணக்கூடிய ஆள் யாரெல்லாம் ரெடியா இருக்காங்களோன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஷீட் எடுத்து வச்சுக்கிறது இருக்கும். இப்போ ஹோப்ஃபுல்லி இப்போ வந்து இப்போ ராணா வந்து நம்ம டீம் ஆடிட்டு இருக்கோம். இப்போ ராணா வந்து இல்ல சம்திங் ஏதாவது இன்ஜுரி அப்படின்னும் போது உங்களுக்கு பேக்கப் யாரும் பேசுறதுக்கா, ஷமி இருக்காரா, ஷமியை கூப்பிடு, சிராஜா, சிராஜ், இந்த மாதிரி லைன் அப் ரெடி பண்றது கரெக்டா பார்ப்பாங்க.
ம், ம்.
ஸோ அப்படி கூட இது ஒரு ஐடியாவா இருக்கலாம்ல. You never know.
Okay sir. இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம அபிஷியல் ஆனதுக்கு அப்புறமும் இன்னும் ஒரு டீடைல்டா பேசலாம். இப்ப எல்லாமே ஸ்பெகுலேஷன்ஸ் தான் போயிட்டு இருக்கு. கடைசியில அவங்க பாட்டுக்கும் கப் வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேடே இல்லப்பா அப்படின்னு முடிச்சிட போறாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா அவ்வளவு போயிட்டு இருக்கு ட்ரேடு.
இல்ல இது எப்படி இருக்குன்னா சாண்டி, நம்ம அந்த ராசி பலன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, டெய்லி ஒரு ராசி பலன் ஒண்ணு இருக்கும் பாரு, அந்த மாதிரி இருக்குது. எது இவரா? டேய், என்னப்பா இவர் தான் சொன்னீங்க. எனக்கு வந்து ரசல் எப்படி விட்டு அனுப்புறாங்கன்னு தெரியல. ரசல் வந்து கேகேஆரோட அந்த டைட்டில் வின்னிங் 2 சீசன்ல முக்கியம். ரசலை விடுறாங்க. என்ன ரசலே விடுறீங்களா? ஆமா, நீங்க வந்து ராஜஸ்தான் பாத்தீங்கன்னா, ராஜஸ்தான் என்ன மாதிரி ஒரு ஆள்னா, ஜாஸ் பட்லரை விட்டாங்க, யுஸ்வேந்திர சாஹலை விட்டாங்க.
ஆமா.
ஜோஸ் பட்லர் யுஸ்வேந்திர சாஹலை விட்ட ஆளுக்கு நீங்க ஏன் வந்து சஞ்சுவையும் சாம்சனையும் சாம் கரனையும் கொடுக்குறீங்க? ஒரு திரிபாதியையும் தீபக் கூடாவையும் கொடுக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு இது ஒரு த்ரெட் ஓடிட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து ஓகே, போன ஆப்ஷன் நம்ம தப்பு பண்ணிட்டோம், அது இப்போ கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணலாம். ஏன்னா இப்போ mini auction is all about course correction தான், அந்த மிஸ்ஸிங் பீஸ் வைக்கிறது தான்.
ம்.
சில பேர் இதுல பயங்கரமா போவாங்க, ஓவர் வேல்யூட. இப்போ கேமரன் கிரீன்லாம் வந்து எப்படி வந்து ஆர்சிபிக்கு வந்து ஒரு 15 கோடி 17 கோடியோ போனவங்க, அதை விட பயங்கரமான அமௌண்ட்ல போறாரு. ஃபார் ஷுவர் கேமரூன் கிரீன் தான் அந்த apple of the ஐ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்க போறாரு. இது எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க, இது எப்படி அந்த பிரைஸ் டேக் உங்களுக்கு ப்ரெஷரை கொடுக்க போகுதுங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல நம்ம இதை பத்தி பேசுவோம். அண்ட் Hopefully நம்மளையும் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம் சாண்டி.
Okay.
Fingers crossed.
Okay brother. Thank you, thank you brother. Okay.